அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்திலே மறைந்த யோகர்களால் ஜாதகர்களுக்கு லாபம் உண்டா? இதை பற்றி தான் தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பொதுவாகவே ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் மறைவாக சொல்லப்பட்டவை. அதிலும் இந்த ஆறாம் இடம் ஒரு மனிதனுடைய ருணரோகத்தையும் எட்டாம் இடம் அவருடைய ஆயுள் நஷ்டங்களை குறிக்கக்கூடிய முக்கிய பாவம் தான் இந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடமும். இப்படிப்பட்ட மறைவு பாவங்கள்ல லக்ன திரிகோணாதிபதிகள் மறைந்திடும் பொழுது ஜாதகருடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இருக்குமா இருக்காதா? இந்த கேள்வி அதிகமா நிறைய பேர் கேட்கறத பார்க்க முடியுது. லக்ன யோகரே மறைஞ்சிட்டார், வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன்கள் எனக்கு இருக்குன்ற அப்பாயின்மெண்ட் நிறைய பார்க்கிறோம். அதற்காக தான் இந்த பதிவு தெளிவுபடுத்துகிறது. ஆறு எட்டில் மறைந்த யோகர்கள் என்ன பலனை தருவார்கள் என்றது. பொதுவா யோகர்கள் என்பது மிக முக்கிய கிரகம். ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கும் எதிர்பாராத முன்னேற்றத்தை கொடுப்பதற்கும் அறிமுகமாகாத நபர்கள் கூட வாழ்க்கையில் தனக்கு உதவி செய்வதற்கு இந்த யோகர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தான் இருக்கக்கூடிய நிலையை உயர்மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு யோக கிரகங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த ரெண்டு முக்கிய பாவத்தை தான் யோகர்களாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில நீங்க மேஷ லக்னத்தெல்லாம் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகர்கள்ன்ற அமைப்புள்ள நெருப்பு லக்னம். மேஷம் என்பது நெருப்பு லக்னம். நெருப்பு லக்னத்திற்கு மற்ற இரண்டு நெருப்பு லக்னாதிபதிகள் தான் யோகர். அந்த வகையில சூரியனும் குருவும் யோகராக அமைகிறார்கள். ரிஷபத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா நீங்கள் பிறந்திருப்பது நிலத்தின் அடிப்படையில மற்ற இரண்டு நில லக்ன அதிபதிகள் யோகர்களாக அமைகிறார்கள். அதாவது புதன் பகவானும் சனி பகவானும் யோகர்களாக அமைந்து விடுகிறார்கள் நீங்கள் ரிஷபத்திலே ஜனனிச்சிருக்கும் பொழுது. அது போலத்தான் நீங்க மிதுனத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா காற்று லக்னம் மிதுனம். மிதுன லக்னத்துக்கு மற்ற இரண்டு காற்று லக்னங்கள் யோகம் செய்யுது. அந்த வகையில சுக்கிரனும் சனி பகவானும் யோகாதிபதிகளாக வந்து விடுகிறார்கள். நீங்கள் பிறந்தது கடக லக்னம், நீர் லக்னம். நீருக்கு மற்ற இரண்டு நீர் லக்னாதிபதிகள் யோகம் செய்கிறார்கள். அந்த வகையில செவ்வாயும் குருவும் யோகர்களாக அமைந்து விடுகிறார்கள். நீங்கள் பிறந்தது சிம்ம லக்னம் என்றால் மீண்டும் அதே நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில செவ்வாயும் குருவும் யோகர்களாக வந்து விடுகிறார்கள். நீங்கள் பிறந்தது கன்னி லக்னம், இது நில லக்னம். நிலத்திற்குரிய கிரகங்களான சனி பகவானும் சுக்கிரனும் யோகத்தை செய்து விடுகிறார்கள். துலாம் லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா காற்று லக்னம், மற்ற இரண்டு காற்று லக்ன அதிபதிகள் யோகாதிபதிகளாக வருகிறார்கள். துலாத்திற்கு சனி பகவான் யோகாதிபதியா வர்றார், அது போல புதன் பகவான் யோகாதிபதியா வந்துடுறார். விருச்சகத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா நீர் லக்னம், மற்ற இரண்டு நீர் லக்னங்கள் யோகாதிபதி குருவும் சந்திரனும் யோகாதிபதியாக வந்து விடுகிறார்கள். தனுஷுல பிறந்திருக்கிறீங்க நெருப்பு, செவ்வாயும் சூரியனும் யோகாதிபதியா வந்துடுறாங்க. மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க நெருப்பு, நில லக்னத்துல பிறந்தவர்கள், மற்ற இரண்டு நில லக்னங்களும் யோகா செஞ்சிருது சுக்கிரனும் புதனும். கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க காற்று லக்னம், மற்ற இரண்டு காற்று லக்னங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதனும் சுக்கிரனும் யோகா செஞ்சிடறாங்க. மீனத்துல ஜனிச்சிருக்கிறீங்க, மீன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதி இரண்டு பேர் நீருக்கு ஆதிபத்தியம் பெற்ற சந்திரனும் செவ்வாய் பகவானும் யோகாதிபதிகளாக வருகிறார்கள். இப்ப யோகர்கள்னா யாரும் தெரிஞ்சிச்சு. இந்த யோக கிரகங்கள் மறைஞ்சிடுது, லக்னத்திற்கு ஆறு எட்டுல மறைஞ்சிடுது. எப்படி இருக்கும்? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு லக்னம். யாரெல்லாம் நெருப்பு லக்னத்துல பிறந்திருக்கிறீங்களோ ஆறாம் இடத்தை பாத்தீங்கன்னா முழு அவயோகம், எட்டாம் இடம் யோகபாவமாக வரும். மேஷத்திற்கு தன்னுடைய அடுத்த செவ்வாயின் லக்னாதிபதியினுடைய அடுத்த மனையான விருச்சக மனையே வந்துடும். ஆனால் ஆறாம் இடம் கன்னிமனை முழு அவயோகத்தை கொடுத்துரும். நெருப்பு லக்னத்தில் யாரெல்லாம் ஜனிச்சீங்களோ எட்டாம் இடம் ஃபேவர், ஆறாம் இடம் அன்ஃபேவர். ஆறாம் இடம் அவயோக வீடு, ஆனால் எட்டாம் இடம் ஓரளவுக்கு பெரும் அவயோகங்களை கொடுக்காத நல்ல பலன்களை செய்யக்கூடியது. மறுபடியும் ஒரு மேஷத்திற்கு பாத்தீங்க, அதே தான் சிம்மத்திற்கும் தனுசுல பிறந்திருந்தாலும் இந்த மூணு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடம் பகை, ஆனாலும் கூட எட்டாம் இடம் நன்மை தருகிறது. எட்டாம் இடம் ஃபேவரான அமைவுகள்ல வந்துருது. அதுபோல் நீங்கள் பிறந்திருப்பது நிலம். நிலத்துல பிறந்திருந்தீங்கன்னா நிலத்தின் தத்துவத்தின் அடிப்படையில ரிஷபத்தில் ஜனனித்தவர்கள், கன்னியிலே ஜனனித்தவர்கள், மகரத்திலே ஜனனித்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து நில தத்துவத்துல பிறந்தவர்கள். இந்த லக்னம்லாம் உங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் ஃபேவர், எட்டாம் இடம் அவயோக பாவம். ஆறாம் இடம் ஃபேவர், எட்டாம் இடம் அவயோகம். அதுபோல் காற்று லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. காற்றை பொறுத்த வரைக்கும் மிதுனமனை மிதுனத்தில் பிறந்தவர்கள் காற்று லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, துலாத்திலே பிறந்தவர்கள் காற்றில் பிறந்திருக்கிறீங்க, கும்பத்துல பிறந்தவங்க காற்று. இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் அவயோகம், எட்டாம் இடம் யோகபாவம். எட்டாம் இடத்துல நல்ல பலன்கள் இருக்கு. அதுபோல் நீர் லக்னத்துல பிறந்தவங்க கடகமாகட்டும் விருச்சகமாகட்டும் மீனமாகட்டும், இந்த மூணு லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோப பாவம் அவயோகமாகவும் எட்டாம் இடம் யோகபாவமாகவும் அமையும். ஆறாம் இடம் ஆறாம் இடம் யோகபாவமாகவும் எட்டாம் இடம் அவயோக பாவமாகவும் அமையும். அப்ப எந்த லக்னத்துல பிறந்தாலுமே ஆறாம் இடம் ஒண்ணு ஃபேவர் பண்ணும், இல்ல எட்டாம் இடம் ஃபேவர் பண்ணும். இதுதான் விதி. ஆறில் கிரகங்கள் எங்க அமரலாம்? மேஷ லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, உங்க யோகாதிபதிகள்லாம் ஆறாம் இடத்துல மறைகிறாருன்னா எப்படி இருக்கணும்? கன்னிமனையில மறைகிறார், எப்படி இருக்க வேண்டும் என்றால் அங்கு யோகர் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் அமர்ந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துல அமரும் பொழுது அதிகமா வந்து நெருக்கடிகள் இருக்கும், வேலை போல அதிகமா இருக்கும், வேலை சார்ந்த அமைவுகள் சாதகம் இல்லாமல் இருக்கும். அதுல என்ன ஒரே விதி, ஆறாம் இடத்தில் அவர்கள் அமரலாம். ஆறாம் இடத்து அதிபதி ஸ்தான பலம் பெறக்கூடாது. ஆறாம் இடத்து அதிபதி ஸ்தான பலம் பெறக்கூடாது. மேஷத்துல பிறந்திருந்தாலும் சரி, நெருப்புல பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா ஸ்தான பலம் பெறக்கூடாது. அதே போலதான் காற்றில் பிறந்தவர்களுக்கு ஸ்தான பலம் பெறக்கூடாது. நெருப்பு லக்னம், காற்று லக்னம் முன்னாடியே டீடைல்டா பார்த்துட்டோம். இந்த ரெண்டு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி ஸ்தான பலத்தை பெறாமல் அங்கு லக்ன யோகர்கள் அமர்ந்தாருன்னா வெற்றி. ஸ்தான பலம்னா என்ன? ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ நீசபங்கமோ பரிவர்த்தனையோ வர்க்கோத்தமமோ திக்பலம் போன்ற அமைவுகள்ல திக்பலத்தில் ஆறாம் இடத்துல வரத்துக்கான அமைவுகள் இல்லை. இருப்பினும் ஸ்தான வலுவை அவர் பெற்றிருக்க கூடாது. பெறாம லக்ன யோகர்கள் அங்க இருக்கலாம், தப்பே கிடையாது. மேஷத்திற்கு மறைஞ்சு போய் கூட இருக்கட்டும், மறைஞ்சு போய் கூட சூரியன் இருக்கட்டும், ஆறாம் இடத்திலே சூரியன் இருந்துட்டோம், கன்னிமனையில குரு கூட அமர்ந்துட்டோம், பிரச்சனையே இல்லை. ஆனால் புதன் அங்கு ஸ்தான பலத்தை பெற்றுவிடக் கூடாது. யாருக்குன்னா நெருப்பில் பிறந்தவர்களுக்கும் அதுபோல காற்றிலே பிறந்தவர்களுக்கும் ஆறாம் இடத்த அதிபதி ஸ்தான பலம் பெறாம திரிகோணாதிபதி இருந்தா யோகம். ஸ்தான பலம் பெற்று திரிகோணாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா யோகம். யாருக்கெல்லாம் நெருப்பு லக்னம், அதாவது நீங்கள் பிறந்தது மேஷ லக்னமா இருக்கிறீங்க, சிம்ம லக்னமா இருக்கிறீங்க, தனுசு லக்னமா இருக்கிறீங்க, எட்டாம் இடத்தில் யோகாதிபதிகள் இருக்கிறாங்கன்னா வெளிநாடு தூரதேச தூரதேச வாழ்க்கை. எட்டாம் இடத்திலே திரிகோணத்திலே யோகாதிபதிகள் அமரும் பொழுது வெளிநாடு தூரதேசம் தூர அமைவுகள்லாம் ஆதாயம். மேஷத்துல பிறந்தவங்களுக்கு ஆதாயம், சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு ஆதாயம், தனுசுல யாரெல்லாம் தனுசு லக்னமோ சிம்ம லக்னமோ மேஷ லக்னமோ எட்டாம் இடத்தில் லக்ன யோகர்கள் அமர்ந்திருக்கிறாருன்னா நீங்க கண்டிப்பா வெளிநாட்டுல இருப்பீங்க. தசை நடக்கும்போது வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு அமையும், வெளிநாட்டு பிராத்தம் உண்டு அப்படின்றத உறுதிப்படுத்துறேன். எட்டில் மறைவது யோகம். ஆறாம் இடத்துல மறைஞ்சா மட்டும் ஸ்தான பலத்தை குறைந்து பெற்றிருக்கணும். நெருப்பு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காற்று லக்னம், காற்றுன்னா மிதுன லக்னத்துல ஜனனித்தவர், துலாத்திலும் கும்பத்திலும் ஜனனித்தவர். இந்த மூன்று லக்னக்காரர்களுக்கும் ஆறாம் இடத்து அதிபதி ஸ்தான பலத்தை இழந்து ஸ்தான பலம் இல்லாமல் லக்ன யோகர்கள் இருந்தாருன்னா நல்ல வேலை, பெரும் பெரும் உயர்மட்ட அமைவுகள உயர் வேலைகள்லாம் கிடைச்சிடும் ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது. ஆனா ஸ்தான பலம் குறைஞ்சிருக்கணும். ஆறுக்கு அதிபதி வலுக்காமல் இருந்தாருன்னா நல்ல வேலை, கௌரவமான முன்னேற்றங்கள் உண்டு, எதிரியுடைய சொத்துக்கள் வந்து சேரும், கடன் நோய் எது இருந்தாலுமே அதை நிவர்த்தி பண்ணிக்கக்கூடிய பிராத்தம் உண்டு. ஆனால் கண்டிப்பாக ஸ்தான பலத்தை குறைந்து இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா கண்டிப்பா ஸ்தான பலம் அதிகமாக பெற்று அங்கு யோகம் இருந்தாருன்னா அதிர்ஷ்டம், தூரதேசம் வெளிநாட்டு வாழ்க்கலாம். அதுபோல் நீங்கள் பிறந்தது நில லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, நீர் லக்னத்துல, நிலமும் நீரிலும் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் எப்படி இருக்கும்? ஆறாம் இடம் யோகமா இருக்கும். ஆறாம் இடம் யோகம். நிலத்துல பிறந்திருக்கிறீங்க, நீர்ல பிறந்திருக்கிறீங்க, ஆறாம் இடம் நல்ல யோகமான பாவம். யாரெல்லாம் நீங்கள் பிறந்தது ரிஷப லக்னமா இருக்கு, கன்னி லக்னமா இருக்கு, மகர லக்னமா இருக்கு, மூன்று லக்னங்களுக்கும் நிலத்தில் பிறந்தவர்கள். அதுபோல நீர்ல கடகமும் விருச்சகமும் மீனமும் இந்த ஆறு லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இட யோகம். ஆறாம் இடத்ததிபதி ஆறிலே வலுத்து லக்ன யோகர்கள் தொடர்பு கொண்டிருப்பாராயின் அந்த ஜாதகர் நல்ல வேலையில இருப்பார், உயர்மட்ட வேலை. நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணியிருப்பாங்க, உடனே ப்ரொமோஷன், உடனே வெற்றி, அடுத்தடுத்து ஒரு நாலு ப்ரொமோஷன்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துல வாங்கிடுவாங்க. இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்துல யோகாதிபதிகள் இருக்கிறவங்க தான். இந்த ஆறாம் இடத்த அதிபதி ஸ்தான பலம் பெற்று யோகாதிபதி தொடர்பு கொண்டாருன்னா கௌரவ உயர் அந்தஸ்து உயர் அமைவுகளை கொடுத்துறார். ஸ்தான பலத்தை இழந்தாலுமே கொடுத்துடுறார், இதுல மாற்றம் கிடையாது. யாருக்கு என்ன நிலத்திலும் நீரிலும் பிறந்தவர்களுக்கு. எட்டாம் இடத்துல மறைகிறார், எப்படி இருக்கணும்? எட்டாம் இடம் அவயோகம். நீங்கள் பிறந்தது ரிஷப கன்னி மற்றும் மகரத்தெல்லாம் பிறந்திருக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஆனா எட்டாம் இடம்ன்றது அவயோக பாவம்.
நீருக்கும் எட்டாம் இடம்ன்றது அவயோக பாகம். கடகத்துல பிறந்திருக்கிறீங்க, விருச்சகத்துல பிறந்திருக்கு, மீனத்துல பிறந்திருக்கிறீங்க. எட்டாம் இடம் அவயோகமா இருந்தா எப்படி இருக்கணும்? எட்டு குடைவன் ஸ்தான பலத்தை இழந்து திரிகோணம் அம தொடர்பு கொள்ளணும். திரிகோணாதிபதி தொடர்பு கொள்ளணும். எட்டாம் அதிபதி ஸ்தான பலத்தை இழந்திருக்கணும். மிகவும் விசேஷம். பெரும் யோகம். வெளிநாடு, தூரதேசம், பிறருடைய சொத்துக்கள், நில உடைமைகள்லாம் வந்து சேரக்கூடிய அந்த பாக்கியம் உண்டு. இந்த பதிவுல நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டோம், ஒவ்வொரு லக்னத்திற்கும் யார் யோகர் அப்படின்றத பார்த்துட்டோம். ரெண்டு ரெண்டு கிரகங்கள் யோக கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களும் ஆறு எட்டுல மறைஞ்சா எப்படி இருக்கும் தான் நிறைய கேள்வி இருந்துச்சு. இப்ப புரிதல் இருக்கும். நீங்கள் நெருப்பிலோ நெருப்பில் காற்றில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் யோகம் பண்ணும். எப்பொழுது? ஆறாம் இடத்ததிபதி வலு குறைந்தால். எட்டாம் இடம் யோகம் பண்ணும், எட்டாம் இடத்ததிபதி ஸ்தான பலத்தை பெற்றால். இவ்வளவுதான் விதி. பொதுவான விதிகள் எங்கேயுமே இல்லை. அதுபோல் நீங்கள் பிறந்தது நிலத்திலும் நீரிலும் பிறந்திருக்கிறீங்க. நிலத்திலும் நீரிலும் பிறந்த ஆறாம் இடம் யோகம் பண்ணும், எட்டாம் இடம் அவயோகம் பண்ணும், பொதுவான விதி. ஆனால் ஆறுக்கு அதிபதி வலுத்து அங்கு இருந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். எட்டாம் இடத்ததிபதி வலு குறைந்து திரிகோணம் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இவ்வளவுதான் விதி. இதுல கிரகத்தினுடைய இணைவு, பார்வை சற்று பலன்களை மாத்தானா, இதுதான் மேஜரான விதி. அதனால ஆறு எட்டு பன்னெண்டுல மறைகிறதுனால கவலை வேண்டாம். அது குறிப்பா ஆறு எட்டு, ஏன்னா ஆயுளை உள்ளடக்கி இருக்கிற பாவம் எட்டாம் இடம், கடன் எதிரி நோயை உள்ளடக்கி இருக்கிற பாவம் ஆறாம் இடம். இதனாலதான் நிறைய கேள்விகள் வந்திருக்கு. நிறைய ஜாதகங்கள் ஆறு எட்டில் மறைந்த யோகர்கள் தான் வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கிறார்கள். ஆறு எட்டிலே மறைந்த யோகர்களால தான் வெளிநாட்டு வாழ்க்கை சென்று அங்கு வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள், நிலப்பால போ நிலங்களோடும் சொத்துக்களோடும் வீடுகளோடும் வாழ்க்கக்கூடிய நிலையெல்லாம் ஆறு எட்டுல மறைந்த யோகர்களா தான் கிடைக்குதுன்றதை உறுதிப்படுத்தும். ஸோ அந்த பதிவு ஒரு சிம்பிளான பதிவு தான். ஓரளவுக்கு இப்போ ஒரு புரிதல் வரும். அப்ப பொதுவான விதிகள்னால ஆறு எட்டுல மறைஞ்சிச்சேன்னு கஷ்டம் வேண்டாம். ஆறு எட்டுல யோகர் மறைஞ்சாலும் வெளிநாடு தூரதேச வாழ்க்கை, பூர்வீக இடமில்லாமல் வெளியிடத்திலே சொத்துக்களை சேர்க்கக்கூடிய நிலை, கௌரவ உயர் அமைவுகள்ல வேலை, கௌரவ பதவிகளை பெற்றுத்தரும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றலோ அதுபோல் எதிரிகளுடைய சொத்துக்கள் வந்து சேரதையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு புரிதலாக ஓரளவுக்கு இருக்கும். மேலும் ஜோதிட ரீதியான தகவல் அல்லது சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.